வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். உங்களை தேடி உங்களின் ஊரில் உங்களின் வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் திராவிட மாடல் நல்லாட்சியில் அரசு நகர்ப்புறம் பதிமூன்று துறைகள் நாற்பத்தி மூன்று சேவைகள் திட்டங்களை உங்களின் இல்லங்களுக்கு சென்று செல்லும் உங்கள் குறைகளை வீட்டிற்கே வந்து கேட்டறிந்து தீர்வு காணும் முகாம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி எட்டாவது வார்டு பெரியார் நகரில் பதினான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் தொடங்கப்பட்டது. இதில் ஏராளமான அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு அவர்களின் குறைகளான குடும்ப அட்டை, கலைஞர் மகளிர் உதவித்தொகை, பட்டா மாற்றம் என நாற்பத்தி ஆறு அரசு சேவைகளுக்கு மனு அளித்து நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காணும் முகாமில் கலந்து கொண்டு அந்தந்த துறைகளின் அதிகாரிகளிடம் மனுக்களை அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் எம்எல்ஏ, திருவொற்றியூர் தொகுதி பொறுப்பாளர் மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் டி நகர் எஸ் மோகன், திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் திரு திமு தனியரசு, எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் T C V Rajakumari M C, மாநகராட்சி மண்டல அலுவலர் திரு பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு துவங்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்று கொண்டனர். இதில் கிழக்கு பகுதி துணை செயலாளர் எம் வி குமார், மேற்கு பகுதி துணை செயலாளர் குரலரசன், எட்டாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் டி சி வி மணிகண்டன், ஏழாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் த கார்த்திகேயன், மாவட்ட பிரதிநிதிகள் Y Nandivarman, T T M Babu, P S Sailesh, Santhana Krishnan, Chennai வடகிழக்கு மாவட்ட செயலாளர் அணி துணை அமைப்பாளர் அருளானந்தம், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் அரங்கநாதன், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் சுகந்தா முனுசுவாமி, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் பரசுராமன், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் தினேஷ் வேலன் மற்றும் கழக தோழர்கள், அரசு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.